Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். மன்னிப்பு. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் மற்ற மனிதர்களை மன்னிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே கசப்புகள், விரோதங்கள், வைராக்கியங்கள் என்று சொல்லி பல காரியங்கள் காணப்படுகிறது. இது நிமித்தமாய் மன்னிக்காத ஒரு சுபாவமும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. அவைகளை எடுத்து போட்டு மன்னிப்பவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிறவராய் காணப்படுவார். ஆம் பிரியமானவர்களே, இங்கே வேதமும் மன்னிப்பை குறித்து நமக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறது. ஒருவருக்கொருவர் மன்னிப்பை தாராளமாய் வழங்குகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை மன்னிக்கிற ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார். கனடா தேசத்திலே ஒரு பகுதியிலே கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் மத்தியில் ஒரு மிஷனரி கடந்து செல்லுகிறார். சுவிசேஷத்தை அங்கே அறிவிப்பதற்கு பெரிதான எதிர்ப்பும் காணப்படுகிறது. ஆனால் ஒரு வழியாய் அங்கே இருக்கிறதான தலைவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷத்தின் மூலமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். நாட்கள் கடந்து செல்ல அந்த தலைவனுக்கு மற்றொரு எதிரி காணப்படுகிறான். அவன் இந்த தலைவனுடைய தகப்பனாரை கொன்று போட்டு விடுகிறான். அதனால் இந்த தலைவன் செய்த காரியம் என்னவென்றால், அந்த கொலையாளியை தேடி கண்டுபிடித்து அவனிடத்தில் சென்று சொன்ன வார்த்தை என்னவென்றால், என் தகப்பனாரை நீர் கொன்று போட்டதின் நிமித்தமாய் இன்று முதல் நீரே எனக்கு தகப்பனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த மனிதனை மன்னிக்கிற ஒரு தலைவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சுவிசேஷம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே மன்னிப்பை கொடுக்க உதவுகிறது. இது நிமித்தமாய் அந்த கொலையாளி அந்த தலைவனை பார்த்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், நான் செய்த தவறை நீர் மன்னித்து நீரே என்னுடைய தகப்பன் என்று சொன்னது நிமித்தமாய் என்னுடைய காரியத்தில் இருந்ததான கசப்பை நீக்கிவிட்டாய் என்று சொல்லி அந்த மனிதனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். எத்தனை அருமையான ஒரு சம்பவம் பார்த்தீர்களாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் மற்ற மனிதர்களை மன்னிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் மன்னிக்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? இன்றைக்கு கசப்பு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது, குரோதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இது பலவிதமான தடைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது. ஆசீர்வாதங்களை இழப்பதற்கான பல காரியங்களை இந்த காரியம் செய்து விடுகிறது. ஆனால் இந்த நாளிலே மன்னிப்பவர்களாய் நாம் இருக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். மன்னிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. மன்னிப்பு சூழ்நிலைகளை மாற்றுகிறது, கசப்பை எடுத்து போடுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களை மன்னிக்கிற தேவனாய் இருப்பதினாலே நீங்களும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய கரத்திலே இந்த காலை வேளையிலே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் தேவன் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். மன்னிப்பை தாராளமாய் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மன்னிப்பை தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பண்பாய் வைத்துக் கொள்ள கிருபை தருவீராக. அது நிமித்தமாய் பெரிய காரியங்களை நீர் அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து மற்றவர்களை மன்னிப்பவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்கிறவராய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.